பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
ஒப்பில்லாத பெருமாளாக இருக்கிறேன். வசாமி கிருஷ்ண ரூபேண கிருஷ்ணாரண்யேஷு பஞ்சசு, பஞ்ச கிருஷ்ணாரண்யங்கள் சொல்லப்படுறது. திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணபுரம், கண்ணன் கபிஸ்தலம், திருக்கோவலூர், இது அஞ்சும் கிருஷ்ணாரண்யம்னு பேர். அந்த அஞ்சு கிருஷ்ணாரண்யத்திலையும் கிருஷ்ணரூபமாவே இருக்கிறேன். கோபால சம்பகாரண்யே மன்னார்குடியில ராஜகோபாலனாக இருக்கிறேன். கோபி பிரிவிகராமியகம் பஞ்சபுரியாம் நிருசிம்மோகம் தஞ்சாவூர்ல நரசிங்கனா இருக்கிறேன். பானபுரியாஞ்ச சுந்தரகாக அன்பில்னு காவேரி தாண்டினா இங்கே இருக்கு. இந்த அன்பில் அன்பில்ங்கிற கஷேத்திரத்துல சுந்தரனாக இருக்கிறேன். ஸ்வேதாத்ரு புண்டரீகாட்சா திருவெள்ளரேன்னு இருக்கு. திருவெள்ளரையில புண்டரீகாட்சனா இருக்கேன். உத்தமர் கோவில் சொல்றோம் இல்லையா, கொள்ளடம் தாண்டி விட்டா கதம்பே புருஷோத்தமகாக. இப்படி போனோம்னா திருமையம் சத்யாதும் சத்யாத்ரவு சத்யநாதச்சே, திருமையத்திலே சத்யநாதனாக இருக்கிறேன். திருக்கோட்டியூர்ல சௌமியோ கோஷ்டீபுரேததா சௌமிய நாராயணனாக இருக்கிறேன். திருமாலிருஞ்சோலையில சுந்தரபாகுவகா விளையாடுறேங்கிறார். நித்தியம் சுந்தரபாகுஷ்ட விருஷாத்ரவு விஹராமியகம். ஸ்ரீவில்லிபுத்தூர்லே கேசவனக வடபத்திரத்துல இருக்கேன். தன்வி புரியாம் கேசவோகம் வடபுத்திர வடபத்ரே வசாமிஹி தாமிரபர்ணீ தட்டே நித்தியம் க்ஷேத்ரேஷு நவசு பிரபோ நவரூபதரோ நித்தியம் நிவசாமி நசம்சயா. தாமிரபரணி நதிக்கரையில ஆழ்வார் திருநகரி முதலீதான நவ திருப்பதிகள் ஒன்பது திவ்ய தேசங்கள் இருக்கு. ஒன்பது திவ்ய தேசத்திலையும் ஒன்பது அர்த்தாவதாரமாக விளையாடுறேன். தோதாத்ரவு வாசுதேவோகம் தோட்டாச்சலன் அப்படிங்கிற வானமாமல வாசுதேவனாக இருக்கிறேன். சர்வதேவ நமஸ்கிருதகா மகேந்திராத்ரௌச்ச பூர்ணோகம் திருக்குறுங்குடியில் நம்பியாக இருக்கிறேன். திருவனந்தபுரத்திலே பத்மநாபனா இருக்கிறேன். பத்மநாபோ அனந்தவனே வல்கலேது ஜனார்தனகா வல்கலாரண்யங்கிற கஷேத்திரத்துல ஜனார்தனனாக இருக்கு. கேரளேஷு பிரதேசேஷு தத்ர தத்ர வசாமியகம் கேரள தேசங்களிலே அங்கங்க வசிக்கிறேன். நாராயணபுரே சாதி நாராயண வசுர்தரகா கர்நாடகத்துல மேல்கோட்டை எதுகிரின்னு பேர். அங்க செல்லப்பிள்ளைங்கிற நாராயணனாக இருக்கிறேன். நிவசாமி மகாட்சேத்ரே பக்த ரட்சண தீட்சிதா புண்டரீகபுரே சைவம் பாண்டுரங்காதிபோஸ்மியகம் பீமரத்யா சட்டே பிரம்மன் பக்தை கிரீடாமி சர்வதாக.
பண்டரிபுரத்திலே பாண்டுரங்கன்னுங்கிற பெயர்ல பக்தாளோட விளையாடின்னு இருக்கிறேன். இப்படி எல்லாரையும் ஸ்மரிச்சு விட்டோம். எவ்வளவு நமஸ்தனந்தாய சகசிரமூர்த்தையே சகசிரபாதாட்சி சிரோரு பாகவே. சகசிரமூர்த்திகள் ரங்கநாதன் சேவை புறப்படுறதா அந்தந்த கஷேத்திரத்துல உட்கார்ந்துட்டு ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கு. எல்லாரும் போனா பாரத தேசத்துக்கு என்ன பெருமை! ஜனங்களை அப்படியே கட்டி அணைச்சு அங்கங்க ஈடுபடுத்தி அங்கங்க கரிங்கரியம் பண்ண வச்சு அங்கங்க பக்தி பண்ண வச்சு அங்கேயும் வந்து பார்த்தா பாரத தேசம் உலகத்துக்கு ஒரு தனி கோவிலா இருக்கு இல்லையா? ஆச்சரியப்படுறா இல்லையா? இவ்வளவு பக்தி, இவ்வளவு அத்தியாத்ம சிந்தனை, இவ்வளவு சாந்தி இங்க இருக்கே அப்படின்னு வெளிநாட்டுல பொருளாதாரத்துல முன்னேறின நாடெல்லாம் நம்ம நாட்டை வந்து பார்க்கிறோம். இங்கெல்லாம் பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கு, நம்ம நாட்டுல நிம்மதி இருக்கு, பக்தி இருக்கு, பிரேமை இருக்கு. இதை பார்த்து ஆனந்தப்படுறார். நானா விதேஷு கஷேத்ரேஷு நானா மூர்த்திதரோஸ்மிகம் பசியந்தி பாபினோப்யேவம் பக்தானுகிரக தத்பரம் பாஷண்டினாம் பாபினாஞ்ச நிருணாம் உத்தாரணாயஹி அர்ச்சாவதார ரூபேண வசாமி சதுரானனா. பாஷண்டிகள், பாபிகள், திருடர்கள், முரடர்கள் எல்லாருக்குமாக பொதுவா அந்த பெருமாள். அதனாலே யாராவது அந்த திருடினா கூட பேசாம இருக்கும், யாரு என்ன பண்ணிட்டாலும் பேசாம இருக்கும். அவ்வளவு பொறுமையா அவ்வளவு அனுகிரகத்தோட கூடியும் அங்கங்கு அந்தந்த கோவில்களிலே நான் இருக்கிறேன். ஏவம் கஷேத்ரேஷு சர்வேஷு நரா கோபுர தரிசனாத்து. கஷேத்திரங்களுக்கு போறதா அப்புறம் கட்டம், கஷேத்திரங்களுக்கு பகவான் அருமை தெரிஞ்சு போறது அப்புறம் கட்டம். எப்படி கோவில ஆழ்வார்கள் சேவிச்சாலோ அது போல சேவிக்கிறது அப்புறம் கட்டம். ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு போனா ஒரு கஷேத்திரத்தை கிராஸ் பண்ணித்தானே போகணும், மாற்றி விடுவான், அதை கிராஸ் பண்ணித்தானே போகணும். அதனால அந்த காத்து வருது, அந்த மண்ணில் இவன் போகும் பொழுதே பாபங்கள்லாம் போயிடும், பவித்திரமாயிடும். அப்படி இதுகளை சுத்தி பண்ணினால் ஒழிய, அப்படி இதுகளை கரையத்தினால் ஒழிய வேற கதி. இதுகளுக்கு பகவான் தான் கதின்னு தெரிஞ்சிருக்கோ தெரியலையோ, பகவானுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? இதுகளுக்கெல்லாம் நாம் தான் கதி அப்படின்னு தெரிஞ்சிருக்கு இல்லையா? கரையில நிற்கிற அம்மா நம்மளை தூக்கி போட முடியும்னு குழந்தைக்கு தெரியாது. பத்து குழந்தைகள் விளையாடுறது ஆத்தோட போறது, ஆத்தோட போற குழந்தைக்கு அம்மாவால தூக்கி போட முடியும்னு தெரியாது. அம்மாவுக்கு இந்த குழந்தைய தூக்கி போடணும்னு அப்படிங்கிற ஆவேசம் வரத்தானே வரும். அவ இறங்கி தூக்கி போடுதானே போடுவா. நல்ல குழந்தை கெட்ட குழந்தைன்னு பார்க்க மாட்டாளே. அதுபோல எல்லாத்தையும் கரையேற்றணும். அது அவர்களுடைய யோக்கியதையை பார்த்துட்டு இருந்தா நடக்க. எல்லாத்தையும் கரையேற்றணும் அப்படின்னு சொல்லிவிட்டா ஆங்காங்க கோவில் கொண்டு எழுந்துருளி ஒவ்வொரு ஊரையும் கஷேத்திரமாக ஆக்கி அங்கங்க இருக்கிற குளத்தெல்லாம் தீர்த்தமாக ஆக்கி அந்த வழியாக போனால் அவன் எந்த வகையிலையும் சுத்தி அடைவான் அப்படின்னு பகவானுடைய சங்கல்பம். அதனால அப்படி கோவில் கொண்டு எழுந்துள்ளிருக்கிறார் திவ்ய தேசங்கள்ல. பகவானிடத்துல பிரம்மதேவன் கேட்கிறார், அப்படி கோவில்கள்லாம் நீ எழுந்துள்ளிருக்கிறாரே, உன் ஆராதனம் பண்ற முறை என்ன அப்படின்னு கேட்கிறார். பகவான் சொல்ல தொடங்கினான், வைதிகம் தாந்திரிகம் சைவ புராணோக்த விதித்ரயம் ஆராதனம் மே ஜானேகி கர்த்தவ்யம் மனுஜீரசா. வைதிகம் தாந்திரிகம் பௌராணிகம்னு மூணு விதமான ஆராதனங்கள் இருக்கு. வைதிகம் அப்படின்னு சொன்னா புருஷ சுக்த விதானத்தினாலே கிரகத்துல திருவாராதனம் பண்றோம்.
புராணா புராணோக்தமான ஆராதனங்களும் உண்டு. தாந்திரிகம்ங்கிறது வைகானச பாஞ்சராத்திர ரீதியாக ஆராதனங்களும் இருக்கு. பெரும்பாலும் வைகானச பாஞ்சராத்திர ரீதிகளான ஆராதனம் கோவில்கள்ல, ஆலயங்கள்ல வைகானச பாஞ்சராத்திர ரீதியான ஆராதனங்கள். பகவான் தான் இதுக்கு பிரவர்த்தகன். தன்னை ஆராதிக்கிறதுக்கான வழியை பகவான் தான் சொல்லித்தரான். பாஞ்சராத்திரஸ்ய சாஸ்திரஸ்ய வக்தா நாராயண ஸ்வயம் அப்படின்னு சொல்லப்படுறார். தன்னை ஆராதிக்க வேண்டிய முறையை பகவான் தானே அஞ்சு ராத்திரிகள்ல உபதேசம் பண்றான். அதனால இது பாஞ்சராத்திரம்னு பெயர். ஆலயேஷு ச சர்வேஷு தந்திரமார்க்கேண பூஜையேதி. கிரகார்ச்சையினுடைய விதானம் வேற, ஆலயத்துல பூஜை பண்ற விதானம் வேற, அவாவா கையில வச்சு பூஜை பண்ற முறை வேற. அதாவது அவாவால் அவாவால் அப்பப்படி செய்யணும். அவரவர்கள் பஜனை மடத்துல ஒரு படத்தை வச்சு பூஜை பண்றோம். யாரும் பூஜை பண்ணக்கூடாது இல்லை, பகவான் எல்லாருக்கும் சொந்தம் தானே, எல்லாருக்கும் அப்பா தானே, நான் பூஜை பண்ணா என்ன அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஒரே அப்பா நாலு பிள்ளைகள் இருந்தாலும் கூட அந்த பிள்ளைகளுக்கு அவருக்கு துவேஷம் இல்லை. நீ கடையை பார்த்துக்கோ, நீ வீட்டுல பூஜையை பார்த்துக்கோ, நீ வயல்வெளிகள் இருக்கு அதை நீ கவனிச்சுக்கோ அப்படின்னு அந்தந்த பிள்ளையினுடைய யோக்கியதையை பார்த்து அவ அவளுக்கு டியூட்டியை கொடுத்து தலைவன் தானா இருக்கிறான். அவ கொடுத்த டியூட்டியை பார்க்கணுமே தவிர நான் தான் கடையை பார்த்துக்கிறேன், அவன் தான் வயலுக்கு போகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டா தகுதி இல்லாதவன் காரியத்தை கெடுத்து விடுவான். அதனாலே எல்லா நியத்திகளும் பகவான் அவர்களுடைய தகுதியை ஏற்படுத்தி தகுதிக்கு தக்கபடி வச்சிருக்கிறானே தவிர இதுக்கு துவேஷம்னு சொல்ல முடியுமா? துவேஷம்னு சொல்ல முடியாது. அதனால நான் பண்ணா என்ன, நீ பண்ணா என்ன, என்ன நாங்கெல்லாம் பண்றவாளே வேண்டான்ட்டு போயிட்டு இருக்கோம். பண்றவாளே நாங்கள் என்ன திமிருக்கு நான் பண்ணா என்ன நீ கேட்கறே நீ பண்ணுவியோ? நீ பண்ற ஜாதியில பிறந்த நாங்களே எங்களுக்கு பிடிக்கல ரங்கநாதன் போயிட்டு இருக்கோமே, அப்ப நீ வருவியா என்ன? அப்ப திமிரு. அப்ப நாங்களையும் பண்ண விடாம நீயும் பண்ண விடாம கூட்டத்துக்காக உன்னுடைய சங்கல்பம், உனக்கு அதுல துவேஷம், அதனால நீ கேட்கிற. ஆனா நீ ஏன் ஒரு கோவில் கட்டினா கூட இவாள கூட்டுற பூஜைக்கு? ஒரு தெருக்குள்ள எங்கேயோ ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல சின்ன கோவில கூட்டுட்டான், அப்புறம் ஐயரை கூட்டுறாங்கிறான். அது ஏன்னா அவன் இல்ல அங்க என்ன கோவில் தானே, அவனே பூஜை பண்ணலாமே, ஆனா கேட்கறது இல்லை. அவரவர்கள் ஸ்வே ஸ்வே அதிகாரே யா நிஷ்டா சகுண பரிகீர்த்திதான். பகவான் பொருத்திய வரையிலும் ஒரு சபரி பழம் கொடுத்தா கூட கையை நீட்டி விடுறான், விதுரர் சாப்பிட கூப்பிட்டா கூட போயிடுறான். பகவான் பூஜை அவனுக்கு பேதபாவம் கிடையாது, பக்தி தான் முக்கியம். சபரி விதுராத்தியாச்ச ததுர் மஹ்யம் பலாதிகம் ஏவம் பிரேமணா பூஜையே விகு ஸ்திரிய சூத்ராச்ச சந்ததம். ஸ்வே ஸ்வே பகவான் ஸ்திரீகளும் அவனுக்கு பூஜை பண்ணலாம். சபரி பூஜை பண்ணலையா? கோபிமார்கள்லாம் வெண்ண கொடுக்கலையா? அதுபோல விதுரன் வீட்டுக்கு சாப்பிட போகலையா? பகவானுக்கு வந்து பேதம் கிடையாது, பிரேம இருந்தா போதும். அந்த பூஜைக்கு பிரேம பூஜைன்னு பெயர். வேதோக்தமான பூஜைக்கு வைதிக பூஜைன்னு பெயர். வைகானச பாஞ்சராத்திர பூஜைக்கு ஆகம பூஜைன்னு பெயர். ஆகம பூஜை கோவில் இருக்கிற பகவானுக்கு ஆகம பூஜை படித்தான் பண்ணணும். வீட்டுல உள்ள சால கிராமத்துக்கு வைதிக பூஜைப்படி வைதிகால் பண்றா. பஜன மடங்கள்ல உள்ள சுவாமிக்கு நம்ம விளையாட்டா ஒரு சாமியை சேர்ந்து ஊஞ்சல் பண்றோம். இது ஆகமமா, இது வேதமா, இது என்ன பிரமாணம்? அவன் உட்கார்ந்து கேட்டுக்கிறான்.
நம்ம சொல்றோம் சுகுமார சுந்தரா க்ஷீர சோரா. இந்த பூஜைக்கு என்ன பேர்? பிரேம பூஜை. இந்த பிரேம பூஜை அங்கீகரிக்கிறான்னா பகவான் அந்தந்த அதிகாரிகளுக்கு தக்கபடி அந்தந்த பூஜா பத்ததியை அவனே ஏற்படுத்தி அந்தந்த பக்தர்களுக்கு தக்கபடி அவன் நடந்துக்கிறான். அப்படிங்கும்போது பகவானுக்கு பேதம் இல்லை, யாரும் பூஜை பண்ணலாம். ஆனால் எந்த எந்த இடத்துல எந்தெந்த பூஜை நடக்கிறதோ, யார் யாரால செய்யப்படுறதோ அதை அவரவர்கள் அப்பப்படி செய்யணும் அப்படிங்கிற நியத்தி உண்டு. இப்ப நானே போனா கூட ரங்கநாதனை தொட்ட முடியுமா? எனக்கு ரங்கநாதன் இடத்துல பக்தி இருக்குன்னு நீங்க எல்லாம் ஒத்துக்கிறேன், எனக்கு தெரியாது. எனக்கு ஆனா ஆசை இருக்கு, ரங்கநாதனை தொட்டுட்டா தேவையில்லைன்னு ஆசை இருக்கு. பெருமாள் கூட சரின்னு விடுவார், பெருமாளும் சரின்னு விடுவார். சாஸ்திரம் இடம் இருக்காது, அதான் கட்டுப்பட்டு நிற்கணும். எல்லாரும் சாஸ்திரத்துக்கு கட்டுப்படணும். சாஸ்திரங்கிறது பொது நலம், ஆசைங்கிறது சுயநலம். நமக்கு ஒரு ஆசை இருக்குன்னு பெருமாள் இடத்துல கூட நம்முடைய ஆசையை காண்பிச்சிடக்கூடாது. ஆனால் சாஸ்திரங்கிறது பொது நிலமா இருக்கிறதுனாலே ஆசையை கட்டுப்படுத்திண்டாவது இருக்கலாம். ஆனால் பெருமாளை தொடணும்னு சில பேர் இருக்கா, அவர்கள் என்னைக்கு ஏற்பட்டாலோ தெரியாது, அவாதான் தொட்டு பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்கும் பொழுது பெரிய ராமானுஜரே வந்தா கூட தொட்டுட முடியாது அப்படின்னா இருந்திருக்கு. ராமானுஜரே வந்தா கூட தொட முடியாது. ராமானுஜர் காலத்திலையும் அர்ச்சக முகேனதான் பகவானை தொடலாம் அப்படிங்கும் பொழுது அந்த ரைட்டு பகவான் அவளுக்கு கொடுத்திருக்கும் பொழுது இன்னைக்கு நான் ஒரு பிரச்சனையை கிளப்பி அதை உடைச்சிடக்கூடாது. இன்னைக்கு ஒரு பிரச்சனையை கிளப்பி ஆயிரம் ஆயிரம் வருஷமா அந்த ரைட்டு அந்த குடும்பத்துக்கு வருது, அந்த குடும்பத்துல பிறந்தவனா அதை செய்ய முடியும் அப்படின்றது. பகவான் அத்தகைய காரியங்களை செய்யும் பொழுதும் நாம் அதை கெடுக்கக்கூடாது. பகவான் சொல்றான், கோவில் வந்து சில பேருக்கு பிழைக்கிறதுக்குன்னு சொல்லிக்கிறாயவா எல்லாரும். இன்னும் எவ்வளவுக்கும் பதில் இங்க இருக்கு. கோவில் சில பேருக்கு பிழைக்கிறதுக்கு நாள், யாரோ சில பேர் மடப்பிள்ளை பொண்ணு இருக்கா, அவ பூஜை பண்றா, அவ பிரசாதம் வாங்குறா, சாப்பிடுறா, அவளுக்கு அது அப்படிங்கிறா. சில பேர் பிழைக்கிறதுக்கா இல்ல. கோவில்ல வந்து காலமே போயிட்டானா இன்னைக்கு எழுபது வயசானவாள்லாம் இருக்கா, பிளட் பிரஷர் உடையவாள்லாம் இருக்கா. பெருமாள்கிட்ட போயிட்டானா ஒரு ஃபேன் கூட கிடையாது, ஏசி கூட கிடையாது. போயிட்டானா அந்த அப்படியே உடம்பு வேர்க்க வேர்க்க சொட்ட சொட்ட உடம்பெல்லாம் மஞ்ச காப்பு பண்ணிண்டு கடைசியில என்ன சம்பளம் கொடுத்துட போறான்? ஆபீஸ்லாம் ரொம்ப சென்சியரா தான் ஒர்க் பண்றோமோ நம்ம. வரவா போறவாளுக்கெல்லாம் தீர்த்தம் கொடுத்துண்டு சடாரி வச்சுண்டு பெருமாளை கட்டி காத்துண்டு உட்காந்து அவள் உழைச்சது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அப்படி காத்துன்னு உட்காந்து இருக்கிறாளே அப்படின்னு கண்ணீர் படுறவா கிடையாது. அனாவசியமா அவளை கண்டு பொறாமப்படுறவா இருக்கு. நின்று நின்று உட்கார ஸ்டூல் போட்டு உட்கார முடியாது, நாற்காலி போட்டு உட்கார முடியாது, ஃபேன் போட்டு உட்கார முடியாது. ஆபீஸ் மாதிரி பெருமாளை வச்சுட்டு என்ன நின்றுட்டே இருக்கணும். எத்தனை பேர் வராளோ அவளுக்கு தீர்த்தம் கொடுக்கணும். தவிதலையும் ஒரு சாமான் கட்டி போயிடுச்சுன்னா இவாள் ஜெயிலுக்கு போகணும். அப்பேற்பட்ட ஆபத்தான சமமான வேலையில அவ இருந்துருக்கா. ஏன்னா எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன்னு நம்ம வம்சமே ரங்கநாதன் தான் கதின்னு இருந்திருக்கான் தானே அவ பிடிச்சிருக்கா. அப்ப அவளுக்குன்னு நமக்கு பக்தி வருது இருக்கட்டும், இறக்கம் வருது இருக்கட்டும், அசூய வராம இருக்கலாம் இல்லையா? ஆனால் கோவில் எல்லாருக்கும் தான். என்ன எல்லாருக்கும் சொந்தம் அப்படின்னு கேட்டாலும் எப்படி நான் பாருங்களேன், எல்லாரும் கைங்கரியம் பண்ணலாமா? ஏனக்கு ஏன பிரகாரேன தாஸ்யம் கிருத்வா மம பிரபு ரங்கநாதன் சொல்றான், எல்லாருக்கும் தான் நான் கைங்கரியம் கொடுத்திருக்கிறேனே, அத்தனை பேரும் கைங்கரியம் பண்ணலாம். பிராமணான அர்ச்சகெல்லாம் என்ன பூஜை பண்றா, ராஜாக்கள் சத்திரியால் என்ன பண்றானா, பெரிய கோவில் கட்டி கொடுத்திருக்கா எனக்கு. திருமலை நாயக்கர் கட்டினார், சோழராஜா கட்டினார், பாண்டியராஜா கட்டினார் தானே. அவள் அவளுடைய கைங்கரியார். பெரிய பெரிய பிரம்மாண்டமான கோவில்கள் மண்டபங்கள்லாம் கிருஷ்ணதேவராயருக்கு போட்டார் திருமலை நாயக்கர். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா சோழ பாண்டிய ராஜாக்கள்லாம் கட்டினது தானே. சத்திரியர்கள் எனக்கு கோவில் கட்டி கொடுத்திருக்கிறார். சத்ரியா மம குரியுஷ்ட விசாலம் மந்திரம் மகு, கலப்பு ஜாதிகளுடையவா கூட எனக்கு கைங்கரியம் பண்ணிருக்கிறார்ங்கிறார். திரவிய சம்பாதனஞ்சாபி வைசியா குரியுர் மகானசே, எனக்கு நானாவிதமான கைங்கரியங்களை சாதுர்வர்ணியர்களும் எனக்கு கைங்கரியம் செய்கிறார். ஸ்திரீகளும் எனக்கு கைங்கரியம் செய்ய முடியும். லேகனம் மண்டலானாஞ்ச ஸ்ரத்தையா பிரேமபூர்வகம், கோவில் வாசல வந்து கூட்டுறது, கோலம் போடுறது, அதனால ஸ்திரீகளுக்கும் அந்த கைங்கரியத்துக்கு கைங்கரியம் செய்ய முடியாது. அவளுக்கும் கைங்கரியம் இருக்க. பெரிய கோவில்னா கூட்டி ஆகணும்னா பத்து பொம்மநாட்டிகள் கூட்ட வேண்டியிருக்குன்னா சம்பளம் வாங்கிட்டானா அந்த பத்து பொம்மநாட்டிகளுக்கு ஜீவனாதாரம் தானே. பெரிய தொடக்கத்தை வச்சுன்னு கூட்டுறான்னா அவள் வேற எங்கேயோ கூட்ட வேண்டியவாளுக்கு இங்க பகவத் கைங்கரியமும் கிடைச்ச, இதனால வரக்கூடிய சம்பளத்தினால இந்த பத்து பொம்மநாட்டிகளுக்கு அந்த ஜீவனாதாரம் தானே. புஷ்பமாலா கல்பனஞ்ச மந்திரே பாத்திர சோதனம், தீபங்களை சுத்தி பண்ணி நம்ம தீபங்களுக்கு திரி பூட்டி எண்ணெய் போடுறது, பாத்திரங்கள்லாம் சுத்தி பண்ணி கொடுக்கறது, புஷ்ப கைங்கரியம் பண்ணுவது முதலிய வியாஜங்கள்லாம் வியாஜங்களாலே சில பேருக்கு விருத்தி கிடைக்கிறது, சில பேருக்கு தொழில் கிடைச்சு விடுறது. தட்சகா ரதகாராஷ்ட வாகனானி ரதாம்ஸ்ததா, சிற்பிகள் தச்சர்கள் இருக்கிறார்கள், தேர் வேலை செய்யணும், வாகனங்கள்லாம் செஞ்சு கொடுக்கிறார். கர்மார்கள்லாம் இருக்கிறார்கள், பூஷணம் பண்ணி கொடுக்கிறார். தினசரி வெங்கடேஸ்வரோ ரங்கநாதனோ மண் பாத்திரத்தெல்லாம் சாப்பிட்ற வழக்கமா தினசரி கலையம் பண்ணி கொடுக்கிறா கொயவனார்லாம். எல்லா கோவிலும் எல்லாருக்கும் தான் ஜீவனா. வாழகா வஸ்திர நிர்மாணம், ஒரு தையக்கடன் இருந்தாங்கன்னா கோவில் வஸ்திரங்கள்லாம் வந்து தச்சு கொடுக்குறான். நான் பிராமணாவுக்கு மட்டும் தான் ஜீவனமா இருந்தாங்க. டம்டம் அடிக்கிறவன், தீவெட்டி பிடிக்கிறவன் சர்வஜாதியும் தானே இருக்கு. நாவிதம் கூட இருக்கு, கோவில் நாவிதம்னு நாவிதம் கூட இருக்கான். எவ்வளவு லட்சக்கணக்கா ஏழம் முறா எத்தனை பேர் முடி இறக்கிக்கிறான். பத்து நாவிதம் குடும்பம் ரங்கநாதனால பழைக்கிறது. ரஜகா வஸ்திர சோதனம், கோவில் வண்ணார் இருக்கார். கொயங்கிரிபர்களுக்கும் ரங்கநாதனுக்கும் வஸ்திரம் சோதிச்சு கொடுக்கிறார். நிர்மாய சத்தஜாதத்திகு, அதனால ரங்ககாராஷ்டமே ரங்கம் பந்தல் போடுறவா, விதானம் கட்டுறவா ரங்கக்காரர்கள்னு பெயர். கோவில வேசிகள் கூட அந்த காலத்துல உண்டா. வேசிகள்லாம் தீபம் ஏற்ற வேண்டியவா, நாட்டியம் ஆட வேண்டியவா. வேசிகள் கூட கோவிலுக்கு இருந்தேன்னா அவருக்கும் பழப்பு கிட்டமேன்னு வச்சா. வேசியாச்சாபி தினே தினே கானஞ்ச நர்த்தனம் குரியுகு வாத்தியானாஞ்சாபி வாதனம். ரதோத்சவே அவன கடைசியில ஏதோ சேரியில வாழற ஜனங்கள்னால் அவனையும் கூப்பிடுறார் பெருமாள் ரதோத்சவத்துல. எல்லாரும் நீங்களாம் வாருங்கள், அவர்கள் ரதோத்சவம் அவளுக்குமே வச்சிருக்கார். உழவர்கள்லாம் இருக்கா, நான் கோவில் நிலம்னு பேர் அவ்வளவுதான், அவெல்லாம் உழுதுருக்கலாம் சாப்பிட்டு இருக்கலாம். கிருஷி வலாச்சமே க்ஷத்ரே க்ஷேத்ரே சஸ்யம் குரியுகு யதாவிதி. இடையர்கள் யாதவர்கள், ஒரு பெரிய யாதவ கிராமம் ரங்கநாதனுக்கு சொந்தம். ரங்கநாதனுடைய ஒரு கொட்டில நூற்றுக்கணக்கான பசுக்கள் இருந்து பார்த்திருக்கேன் நான். சாயங்காலம் மேய்ஞ்சுட்டு அப்படியே வரும். கொட்டிலாவது கொட்டில், அப்பேற்பட்ட கொட்டில் ரங்கநாதனுக்கு இருக்கு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன்.
இப்ப சித்திர திருநாள்ல மாடு வந்து
வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலாள கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
Hare Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Hare.